வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஜாதகங்களுடைய நிலைப்பாடுகளில் நம்ம கவனிக்கக்கூடியது திருமண யோகம் எப்படி இருக்கும், திருமணம் என்ன விதமான வாழ்க்கை துணை இருக்கும் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம் இந்த புது சீரியஸில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடந்த வீடியோவில் மேச லக்னங்களுக்கு என்ன விதமான வாழ்க்கை துணை அமைப்பு ஏற்படும் அப்படின்றத கவனித்தோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம ரிஷப லக்னம் தன்னுடைய எதிர்காலம், தனக்கு வரை வாழ்க்கை துணை என்ன விதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்க போகிறோம். ஸோ நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அந்த பதிவுகளை பார்க்க சொல்லுங்கள். ரிஷப லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம், பெண் ராசி, நில ராசி, சுக்கிரனின் ஆசி ஆட்சி வீடு, சந்திரன் உச்சமடையக்கூடிய இடம். ஸோ அதற்கு வாழ்க்கை துணை என்ன விதமாக அமையும், அவர்களுடைய வாழ்க்கை துணை என்ன நிலையில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஏழாம் இடம் விருச்சிகம் அப்படின்றது வருது. ஸோ ஏழாம் இடம் அப்படின்றது விருச்சிகத்தோடைய தன்மையை நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா நீர் ராசி, ஸ்திர ராசி, சந்திரன் நீசமடையக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு, கேது உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ இவர்களுடைய வாழ்க்கை துணை என்ன விதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே தன்னுடைய எதிர்காலத்தை பற்றின அதிக அளவில் ஆழ்ந்த சிந்தனைக்குள் ஆட்பட்ட நபர்களாக இருப்பாங்க. சரி, அவர்களுடைய கணவன் அல்லது மனைவி, அவர்களுடைய வாழ்க்கை துணை எப்படி என்ன நிலையில தான் இருக்குது, அது எந்த விதத்தில் தான் வரும் அப்படின்றதையும் நம்ம கவனிச்சோன்னா, லக்னத்தில் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நான் விருச்சிக லக்னத்துடைய குணங்களும் ரிஷப லக்னத்துடைய குணமும் தனியாக லக்ன பதிவுகளில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்கங்க. இது வாழ்க்கை துணை அப்படின்றது ரிஷப லக்னத்திற்கு என்ன விதமான துணை அமைப்பு ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ விருச்சிகம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நீர் ராசி, சலன ராசியான ஒரு தன்மைக்குள்ளே வருது. ஸோ பல்வேறு விதங்களில் ஒரு அட்மையர்பிள். இன்னைக்கு உலகத்தில் விருச்சிகம்ன்றது கணிக்க முடியாத செயல்பாடுகளை செய்யக்கூடியதாக இருக்குது. ஒரு விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியில் பிறந்திருக்கவங்களை பார்த்தீங்கன்னா you just not needed to identification. ஒரு விஷயத்தை முடிவு பண்ண முடியாது, அவங்க இப்படி தான் நடக்க போகிறாங்க, அவங்கள அன்ஜஸ்டிஃபை ஜஸ்டிஃபை பண்ண முடியாத அன்ஜஸ்டிஃபை பண்ணுற மென்டாலிட்டி அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். சரி, இவர்கள் வாழ்க்கை துணையாக வரும்பொழுது அந்த எந்தெந்த நட்சத்திரங்கள் அங்கே இருக்குது விருச்சிகத்தை நம்ம கவனிச்சோன்னா விசாக நட்சத்திரம் இருக்குது, அடுத்து சனியோடைய அனுஷ நட்சத்திரம் இருக்குது, அடுத்து கேட்டை நட்சத்திரம் இருக்குது. இயற்கையாக நம்ம ரிஷப லக்னத்துக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துணைனால அவர்கள் மிகுந்த யோகத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல வழிகாட்டுதலையும் பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேக்சிமம் ரிஷப லக்னத்தில் இருக்கவங்க அட்மையர் பண்ணி லவ் பண்ணி விழுந்து உருகி உருகி காதல் பண்ணி தான் கல்யாணத்துக்கே ஒரு ஓகே அப்படின்ற டைப்புக்கு வருவாங்க.
இயற்கை அதில் ஆணும் பிறந்தாலும் சரி பெண்ணும் பிறந்தாலும் சரி தனித்துவமான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்துவாங்க. தன்னுடைய பேர் தான் சொல் பேச்சு கேட்டு தான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மென்டல் வைஸில் இருக்கக்கூடிய தன்மை அதிகம். ரிஷப லக்னத்திற்காரங்க தன்னுடைய பேரை வந்து அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப மிகுந்த முன்னுரிமை கொடுப்பாங்க. விருச்சிகம் அப்படின்ற போது அதோடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்ற போது ஏதாவது கல்யாணம் நேரத்திலே அவங்களுக்கு ஒரு விபத்துக்குள் ஆட்படக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்கும். ரிஷப லக்னம் வந்து மேக்சிமம் பாருங்க ஒரு தகராறாக இருக்கும், அல்லது கல்யாணத்துக்கு வர்றவங்களுடைய இன்டரப்டட் இருக்கும், கல்யாணத்தில் நடக்கும் பொழுது ஒரு இன்டரப்டட் நடக்கும். அந்த மாதிரி சூழல்கள் அதிகமாக ஏற்படுத்திட்டு இருக்கும், உண்டாகி இருக்கும். இப்போ அனுச நட்சத்திரம்ன்ற பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு ஒம்பது பத்து குடைவன். ஒரு தகப்பனார் ஒரு தனக்கு உரிய ஒரு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மேன்மைமிக்க ஒரு கணவனாக வரும், அல்லது மனைவியாக வரும், அல்லது ஒரு துணையாக வரும். இப்போ இந்த ரிஷப லக்னம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பேர் அப்படின்றது தன்னை வழிகாட்டுதல் செய்யக்கூடிய கணவன் அல்லது மனைவி அல்லது பேர் துணை அப்படின்றதை வெளிப்படுத்துது. நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. ஒரு ஆளை பார்த்தோன்னே இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க இதைத்தான் விரும்புகிறாங்க, இவங்க இதுதான் இருக்குது அப்படின்றதை சூட்சம சக்திகள் உணரக்கூடிய வெளிப்பாடு இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷத்துக்கு அதிகமாக ஏற்படும். நிறையா நீங்கள் அனுஷ நட்சத்திரத்துடைய தன்மையை தனியாக இயல்பு நட்சத்திர பதிவுகளில் பாருங்கள். ஆனால் லக்ன பதிவுகளில் இது துணை எப்படி இருப்பாங்க அப்படின்றத வாட்சபிள் மைண்டு. ரிஷப லக்னத்திற்கு அது ஒன்று தான் ப்ராப்ளமேட்டிக். ஏன்னா இங்கே சந்திரன் உச்சம், இங்கே சந்திரன் நீசம். ஸோ இங்கே மனைவி ஒரு விதத்திலேயோ அல்லது கணவன் ஒரு விதத்திலேயோ செயல்படும் பொழுது அங்கே வேறுபாடான ஒரு சிந்தனைக்குள் ஆட்படுவாங்க. இவங்க ரிஷப லக்னம் எல்லாத்தையும் கண்ட்ரோலாக கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. இவங்க அன்கண்ட்ரோல் மைண்டில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ பல்வேறு விதங்களான பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கக்கூடிய இயல்பு நிலை இந்த விருச்சிகத்துக்கு மாத்திரம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் போ, நீ பேசலைல நானும் பேச மாட்டேன் போ, நீ நான் நான் சொன்னதை நீ செய்யலைல அப்படின்ற ஒரு சின்ன சின்ன இன்ஃப்ராட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். திருமண வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு பாதிப்பு என்னன்னா, தன்னுடைய பேர் தன்னுடைய விஷயத்தை கேட்கல, தான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணலை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் பிரிவினைகள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்து கேட்ட நட்சத்திரம் ரிஷப லக்னத்திற்கு இரண்டு ஐந்து குடைவன். ஸோ தன்னுடைய கணவனை தன் குழந்தை மாதிரி கவனிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துக்குமே கேரிங் எடுத்துக்குவாங்க. எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்கட்டும், ரிஷப லக்னம் தன்னுடைய பேரை ஒரு குழந்தை தன்மைக்குள்ள ஆட்படுத்தி பார்ப்பாங்க. எவ்வளோ தூரம் ஒரு குழந்தைய கேர் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஏய் இப்படி நடந்து போங்க, ஏன் இந்த ட்ரெஸ் போடுங்க, இந்த இதை பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்தை கூட அக்கறையை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இந்த ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு மாத்திரம் திருமண வாழ்க்கையில் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதில் தான் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ புதன் அவர்களுக்கு எதிர்மறை சிந்தனைகளை கொடுக்கும். நீ சும்மா இருக்கீங்களா அப்படின்ற டைப்பில் வந்துடும். அப்போ அந்த ரிஷப லக்னத்தை சேர்ந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன்னுடைய பேரை வழிகாட்டுதல் பண்ணும்பொழுது மிகுந்த கவனத்தோட செய்யணும். ஏதாவது ஒன்று சொல்கிறோம், நன்மைக்கு இது சொல்கிறோம்னு சொல்லிட்டு வெள்ளாட்டுத்தனமாக பேசுகிறோம்னு சொல்லி ரிஷப லக்னம் செயல்படும். ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட மேற்கோள் காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை விருச்சிக லக்னம் விரும்பாது. விருச்சிகம் வந்து காடு ஆறு மாதம் நாடு ஆறு மாதம்னு எண்ணங்களை கொண்டவங்க. ஸோ அவங்க லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி லைஃபுக்குள்ளே ஒரு டெப்த்தாக இன்டெப்த்தாக அட்மையர் ஆகுறாங்கன்னா கிடையாது. திடீர்னு ஃபிலாசபி படிப்பாங்க, திடீர்னு நான் வந்து சன்னியாசியாக போகிறேன், நான் திடீர்னு எனக்கு நான் கோயிலுக்கு போகிறேன், நான் துறவரம் போகிறேன், நான் என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எண்ணங்களை உடனே உடனே மாற்றி அமைக்கக்கூடிய சிந்தனை கொண்டவர்கள் இந்த விருச்சிகம். ஸோ இந்த பேலன்சிங் இன்பேலன்சிங் எனர்ஜி வந்து இவங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க ரிஷப லக்னம் வந்து ஒவ்வொரு விதத்திலையும் தன்னுடைய பேர் மூலியமாக சில தடைகளையும் சந்திப்பாங்க. வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுடைய பேர் வந்து வேலைக்கு போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. நீ எதுக்கு போகணும், நீ என்ன செய்யணும் அப்படின்ற டைப்பில் கேட்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு துணை அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் இருந்தாலும் மற்றவர்களோட சேர்ந்து கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய விருப்பங்களை அவங்க தவிர்க்க விரும்புவாங்க. விருச்சிகம் லக்னம் மேக்சிமம் ஒரு தள்ளியே இருக்கணும், போதும், நம்ம லைஃப்பில் வந்து சப்ஜெக்ட் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், ஆனால் நமக்கு இது போதும் அப்படின்ற நிறைவு பெற்ற லக்னமாக இருக்குது. சரி, இங்கே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கே, தன்னுடைய ஈர்ப்பு சக்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான அன்பை செலுத்திக்கிட்டே இருக்கும். எவ்வளோதான் ரிஷப லக்னம் போராடி என்னதான் ப்ராப்ளம் பண்ணாலும் இந்த ரிஷப லக்னத்தை சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த விருச்சிகத்துக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அடிச்சுக்கிட்டு டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி அவங்க ஃபேமிலி இருந்தாலுமே ஒரு அட்ராக்ஷனான ஒரு லைஃப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அந்த தெருவுலேயே அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் ரொம்ப பேரிங்கான கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐடென்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஒன்று, கணவன் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சிந்தனைக்குள்ளே இருப்பார், அந்த ஏரியாவில் ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு ம மனிதராக இருக்க முடியும். அல்லது மனைவி அந்த இடத்துல இருக்காங்கன்னா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ரிஷப லக்னத்திற்கு தனக்கு எதிர்காலங்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை என்ன விதமாக இருக்கும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, விருச்சிகம் அப்படின்ற போதே ஒரு சரணத்தன்மைக்குள்ள ஆட்பட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. அவர்களுடைய உறவினர் வழி பாதிப்புகளை அதிகம் சந்தித்தவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த சமூக கட்டமைப்பு பிடிக்கவே பிடிக்காது. ரிஷப லக்னத்தின் துணையை பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரத்தை விரும்பிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ரிஷப லக்னம் அப்படின்றதுல நமக்கு அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, அவங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னா பல்வேறு விதங்களில் இடையூறுகள் தன்மைகளையும் சந்திப்பாங்க.
அப்போ தான் சந்தோஷமாக பேசியிருப்பாங்க, திடீர்னு ஒரு ஒரு கெட்ட செய்திகள் கிடைக்கும். அப்போ தான் அவர்கள் ஒரு விதத்தை முடிவெடுத்திருப்பாங்க, தொழில் ரீதியாகவோ அல்லது எந்த விதத்திலேயாவது ஒரு முடிவுகளுக்குள் ஆட்படப்போது அவர்களுக்கு ஒரு கடின ஒரு சூழலை உண்டாக்கி கொடுத்துரும். இதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா அந்த குருவின் நட்சத்திரம் தான். இப்போ விருச்சிக லக்னத்தை எதிர்பாலினம் வந்து வச்சிருக்கக்கூடிய ரிஷப லக்னத்துக்காரங்க நிறைய போராட வேண்டியது இருக்கும். அவர்கள் ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயத்தை எழுபது எண்பது சதவீதம் முடிச்சிருப்பாங்க. இந்த எண்பது சதவீதம் முடிந்த விஷயத்தை வேணான்னு புறக்கணிக்கக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிக லக்னத்தை சார்ந்தவர்களாக வந்துருவாங்க. அப்போ இந்த குடும்ப வாழ்வியல் அப்படின்றதுல பல்வேறு விதமான டிப்ரெஷன்ஸையும் ஏற்படுத்தும். ஆனால் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டாலுமே சந்தோஷமான ஒரு வாழ்வியலுக்குள்ளே இருக்கவங்க இந்த ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண் லக்னம், ரிஷபம்ன்றது பெண் லக்னம், நிலராசி, சுக்கிரனின் ஆட்சி வீடு. இதுவும் பெண் லக்னம், செவ்வாயின் ஆட்சி வீடு. அப்போ நான் பெரிதா நீ பெரிதா அப்படின்ற ஒரு தாட்ஸ் வந்து இயற்கையாகவே ஏற்பட்டுரும். ஒரு பெண் அந்த லக்னத்தில் தோணுனானா தன்னுடைய கணவனை தன் கண்ட்ரோலில் இருந்து தான் செயல்படுத்தணும், தான் தான் வழிகாட்டுதல் பண்ணணுன்ற எண்ணங்களை மிகுதியாக வெளிப்படுத்தும். இதே ஒரு ஆண் இருந்தானா அந்த பெண்ணை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு துயரப்படுத்துவாங்க. மேக்சிமம் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கும் ஆண்கள் வந்து லைஃப்பில் நிறைய மனைவிக்கு ஒரு ஒரு கெட்ட ஒரு விதத்தை செய்து செயல்பட்டுருவாங்க. நான் நிறையா பேருடைய ஜாதகங்களை அனலைஸ் பண்ணியிருக்கனால சொல்கிறேன். ரிஷப லக்னத்தில் பிறந்த ஆண்கள் வந்து தயவு கூர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய மனமகிழ்ச்சிக்குள்ளே ஆட்படுத்துங்க. எப்போ உங்களுடைய மனைவியை நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்களோ மதிக்கிறீங்களோ அப்போ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து உயர்தரமாக போகும். ரிஷப லக்னத்தில் இருக்கவங்களுடைய ஆண்களுடைய ஒரு மிகப்பெரிய பேக்ட்ராப்ட் என்ன அப்படின்னா, தன்னுடைய இஷ்டத்திற்கு ஓ தன்னுடைய திருமண வாழ்வியை அமைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் பல்வேறு விதங்களான ஒரு அட்மைரிங்கை கொடுத்துருவாங்க. இன்றைக்கி இந்த சொசைட்டியில் காதல் மன்னன், காதல் பைத்தியங்களாக இருக்குது அப்படின்றதுல எடுத்து வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது இருபது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கவங்களே ரிஷப லக்னத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் செவ்வாயுடைய காம்பினேஷன் ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கனால எதிர்பாலின ஈர்ப்புத்தன்மை அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை சொல்கிறனால நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்த ஆண்கள் யாரும் இருந்தாலும் வருத்தப்பட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நம்மளுடைய மனசாட்சி வெளிப்படுத்துது. ஸோ கிரக அதிர்வுகள் நம்மை சார்ந்தது. ஸோ உங்களுடைய மனைவி அப்படின்ற ஒரு வாழ்வியலுக்கு நீங்கள் மிகுந்த ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து ஒரு ஒரு பண்புமிக்க ஒரு வாழ்வியலுக்குள்ளாக கொண்டு போங்க. அதே மாதிரி பெண்கள் தன்னுடைய கணவனை ஆளணும், கட்டி ஆளணும், தான் சொல்கிறதான் சரி அப்படின்ற ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்தை விட்டுருங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் விருச்சிகம் ஏழாம் இடமாக தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள அவர்கள் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். ஆனால் நீங்கள் தான் வழிகாட்டுதல் பண்ணுறதுன்னு அவங்க நாலேஜுக்கு போச்சுன்னா உடனே பிரிவினை கொடுத்துரும். எப்போ நீங்கள் விருச்சிகம் உங்களுடைய எதிர்பாலினத்தை கேலி செய்கிறீங்களோ அப்பயே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ராப்ளத்தில் சிக்கிடுவீங்க.
ஏன்னா விருச்சிகம் அப்படின்றது சந்திரன் நீசம் அடையக்கூடியதுனால ஒரு சலனத்தன்மைக்குள்ளே நிறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏமாற்றப்படுறோமோ அப்படின்ற உணர்வுகளை தூண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போங்க, நிறைய விஷயத்தை சாதிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய திருமணஸ்தானம் ரிஷப லக்னத்திற்குரிய பேர் எந்த திசையில இருந்து வரும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு திசையை சார்ந்த ஆளுமை கொண்ட நபராக இருப்பாங்க. ரொம்ப ஒரு அட்மைரிங். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல இயங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எல்லா விதத்துலையுமே ஒரு பர்ஃபெக்ட் அப்படின்னு, அதாவது குலதெய்வ வழிபாடுகளாக இருக்கலாம், அல்லது ஆசிரியர் பணிகளாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்ட குடும்பத்தை சார்ந்த மணமகன் தான் மணமகள் தான் உங்களுக்கு பேர் அமையும். நீங்கள் எந்த நேரத்தில் அவர்களை அதிக அளவு விட்டு கொடுத்து கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ரிஷப லக்னத்துடைய இல்வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த இடத்த நேரத்தில் நீங்கள் அவங்க மேலே இன்டரப்டட் கொடுக்குறீங்களோ அப்போ உங்களுக்கு எதிர்வாழ்வு வாழ்வியல் அப்படின்றது பல்வேறு விதங்களான கடினத்தன்மைக்குள்ளே கொண்டு போய் கொடுத்துரும். இப்போ நம்ம பொதுவான இந்த விஷயம் வந்து சொல்லியிருக்கிறது. இதில் அவர்களுடைய ஜாதகத்தின்படி ரிஷப லக்னத்தின் அதிபதி சுக்கிரனும் விருச்சிக லக்னத்தின் செவ்வாயோடைய பலத்தையும் நம்ம கவனிக்கணும். அப்போ அதை அது அவரவர் சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அந்த ஜாதகத்தின் வழியில் முழுமையான பலனையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்களுடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் ரசிங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்களுடைய சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.